பிள்ளைங்க வந்துட்டு நிறைய நேரம் டிவியை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இல்லை மொபைல் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது நம்ம இன்னைக்கு எதை விதைக்கிறோமோ அதை தான் நாளைக்கு அறுவடை செய்யலாம் இல்லைங்களா? அவங்க வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் தான் அவங்க வந்துட்டு ஸ்க்ரீன் டைம் அவங்களுக்கு அலௌடு. அதுக்கு மேலே பார்த்தாங்கன்னா குழந்தைக்கு உங்களுக்கு எடுத்து சொல்ல தெரியலனாக்கா இதுக்கு நாங்கள். அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் இன்டர்நெட் அடிக்ஷன் சிண்ட்ரோம் பற்றி பேசணும். அதோடைய கண்டினியூஷனை தான் இப்போ நான் உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். சர்வலோகா சுகினோ பவந்து. பிள்ளைங்க வந்துட்டு நிறைய நேரம் டிவியை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இல்லை மொபைல் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நிறைய தாய்மார்கள் எங்களை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி நல்ல பழக்கத்தை உண்டாக்கி இந்த அடிக்ஷன்லேருந்து வெளியில் கொண்டுட்டு வர போகிறதுன்றது நிறைய பேருக்கு தெரியும். குழந்தைங்களுக்கு அலாட் பண்ணி ஒரு நாளைக்கு அவங்க வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் தான் அவங்க வந்துட்டு ஸ்க்ரீன் டைம் அவங்களுக்கு அலௌடு. அதுக்கு மேலே பார்த்தாங்கனாக்கா அவங்களுக்கு அது பிரச்சனை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் எப்படி வரப்போகிறோம் அப்படின்னாக்கா, தாய்மார்களுக்கு நான் புரிகிற மாதிரி ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு வார்த்தை வந்து கேஸ். கேஸுன்னா CASE. உங்கள் குழந்தைங்களை நீங்கள் எப்படி திருத்த போகிறீங்க, எப்படி நல்ல வழிக்கு கொண்டுட்டு வர போகிறீங்கன்றது நீங்கள் அதுக்கு ஒரு வழி வகுத்துல அதில் நீங்கள் கிளியராக இருங்க. அது இந்த ஃபஸ்ட்டு சி. அது அந்த குழந்தை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும், அதுதான் ஏ. செகண்ட் வந்து அது வந்து ரொம்ப அந்த குழந்தைக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கணும். இதுலேருந்து வெளியில் நம்ம எடுத்துகிட்டு வர்றப்போ அந்த குழந்தைக்கு மாற்று ஹேபிட்டாக இதை நம்ம சொல்லி கொடுக்குறப்போ அந்த குழந்தைக்கு அதில் ஒரு திருப்தியும் இருக்கணும். தான் ஏதோ விட்டு கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு நம்ம இழந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த குழந்தைக்கு வரக்கூடாது இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஈட்டு நான் சொன்னது வந்து ஈஸியாகவும் இருக்கணும். அந்த குழந்தைக்கு மேலே நீங்கள் பெரிய பாரத்தை கொடுக்குற மாதிரி உணர்வு அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடாது. ஏன் இந்த நல்ல ஹேபிட் நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு நல்ல ஹேபிட் இருந்தால் தான் ஒரு அவங்களுடைய ஒரு நல்ல ஃப்யூச்சருக்கு அவங்க அடித்தளம் போடுறாங்க. அது குழந்தைக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. ஸோ அந்த பழக்கத்தை நம்ம எப்படி கொண்டுட்டு வர போகிறோம், அப்போது அதுக்கு நம்ம எவ்வளோ முயற்சி கொடுக்கணும் அப்படின்றது தான் இன்றைக்கி இருக்குது லைஃபு. குழந்தைக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் ஸ்கூலுக்கு போகிற குழந்தையா இருந்தாக்கா சொல்லுங்கள், அவங்க மூளைக்கும் அவங்க மனசுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து 14 இன்ச்சஸ் தான், அது நம்ம கடக்க முடியாதா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அது ஈஸியாக போயிடுது. நம்ம இன்னைக்கு எதை விதைக்கிறோமோ அதை தான் நாளைக்கு அறுவடை செய்யலாம் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல ஹேபிட் அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணுன்னாக்கா நம்ம அதுக்கு முயற்சி பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், குழந்தை வந்துட்டு ஒரு மொபைலை பார்க்குது அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் முதல்ல குழந்தைகிட்ட சொல்லுங்கள், அரை மணி நேரத்துக்கு நான் உனக்கு இந்த மொபைல் நான் தரேன், அதுலேயே நீ ஒரு அலாம் செட் பண்ணிவிடு, அலாம் வந்த உடனே நீ அதை நிறுத்தணும்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு 2 நாள் குழந்தை அது பழகாது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் கேட்டால் நீங்கள் அது ஃபஸ்ட்டு நாள் கொடுத்து விடுங்க. ஆனால் 2 நாள் 3 நாள் கழித்து கரெக்டாக ஹாஃப் அன் ஹவரில் நிறுத்தணுன்றது நீங்கள் அதை ஹேபிட்டாக நீங்கள் கொண்டுட்டு வந்து பழகி விடுங்க.
அதுக்கப்புறம் குழந்தைக்கிட்ட வந்து ஒரு மாற்றாக ஒரு கிஃப்டாக நீங்கள் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒன்று ரெடியாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ நான் இந்த அம்மாக்கோசரம் நான் இதை விட்டு கொடுத்துருக்கேன், எனக்கு இந்த கிஃப்ட் கிடச்சிருக்கு அப்படின்னாக்கா குழந்தை அதை ஏற்றுக்கும். அதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்கிறப்போ அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன், நான் சொன்ன கேஸில் CAS வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த குழந்தைக்கு அதில் ஒரு மன நிறைவு கிடைச்சிருச்சுனாக்க அது இந்த ஹேபிட்டை ஃபாலோ பண்ணுறதுல அதுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, ஈஸியாக வந்துடும். ஸோ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த இந்த மெத்தடாலஜி கேஸ் CASE நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை பழக்கத்தில் கொண்டுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதில் எவ்வளோ ஹாப்பினஸ் கொடுக்கும், உங்களுக்கு அதில் எவ்வளோ வெற்றி கிடைக்குதுன்னு நீங்கள் நல்லா பார்க்கலாம். அதே நேரம் குழந்தைகிட்ட வந்து பெர்ஃபெக்டாக இருக்கணும், 100% பெர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. ஒவ்வொரு பர்சன்ட் ப்ராக்ரஸ்க்கு வந்து முயற்சி பண்ணி அது முன்னேறப்போ அதை பாராட்டுங்க. எந்த ஒரு மனசுமே பாராட்டுக்கு தான் ஏங்குது. இத்தனை எவ்வளோ வயசானவங்களுக்கு சரி, நீங்கள் ஒரு பாராட்டை கொடுத்து பாருங்கள். சில பேர் சொல்லலாம், நீங்கள் ஐஸ் வச்சு பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இது ஐஸ் வச்சு பேசுறது கிடையாது. ஒரு பாராட்டுன்றப்போ உள் மனசுலேருந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா அது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து போய் சேரும். ஸோ இந்த கேஸுன்ற இந்த ஒரு வார்த்தையை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், எவ்வளோ முன்னேற்றம் கிடைக்குதுன்றது நம்ம எடுத்துகிட்டு வரலாம். குழந்தைக்கு உங்களுக்கு எடுத்து சொல்ல தெரியலனாக்கா இதுக்கு நாங்கள் ப்ரொஃபஷனல்ஸ் இருக்கோம், நீங்கள் வந்தீங்கன்னாக்கா நம்ம சொல்லித்தரலாம். குழந்தைய வந்து அவங்க போக்கில் போய் நம்ம திருப்புறதுல ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, ஆடுற மாட்டை ஆடி கறக்கலாம், பாடுற மாட்டை பாடி கறக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ குழந்தைக்கிட்ட வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லாமல் கொஞ்சம் லீனியண்ட்டாக நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு வரும். இதில் இந்த ஒரு விஷயத்தில் ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் நீங்கள் எடுத்தீங்கன்னா, ஏன்னா பேரண்ட்ஸுக்கு நாங்கள் கைடன்ஸ் கொடுத்தோம்னாக்கா இது எல்லாருமே சேர்ந்து ஒரு குழந்தைய வந்து சரியான ஒரு ட்ராக்ல நம்ம நடத்தி வழி நடத்திக்கிட்டு போகலாம். நன்றி, வணக்கம்.